எத்தனை வருஷம் ஆனாலும் சரி நான் கண்டிப்பா விடவே மாட்டேன் அப்படின்னு ரவி அவரு இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா? aarthi கஸ்டடியில இருக்கிற மகன்களை மீட்க ரவி அவரு போராடிட்டு இருக்காரா? Instagram அக்கௌண்ட் கூட aarthi அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னதால புகார் கொடுத்து ரவி அவரு அந்த அக்கௌண்ட்டை திரும்பி வாங்கியிருக்காரா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ரவி அவரு இப்ப பிரதர் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இப்ப படத்தோட ப்ரொமோஷன் வேலைகள் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்துல கூடவே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியும் நிறைய பேர் நிறைய கேள்விகளை அவரை சந்திக்கும் போது கேட்டுட்டு தான் இருக்காங்க. சமீபத்துல கேட்ட கேள்விக்கு கூட தயவு செஞ்சு என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில இன்னொருத்தரை இழுத்து பேசாதீங்க, அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்கு. கெனிஷா அவங்க வந்து ரொம்ப நல்ல பாடகி, நிறைய ஸ்டேஜ் ஷோ எல்லாம் பாடி இருக்காங்க. சொல்ல போனா அவங்க வந்து ஒரு ஹீலர், நிறைய பேருக்கு உயிர் கொடுத்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு ரவி அவரு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ரவி அவர்கிட்ட இன்னும் சில கேள்விகள் கேட்கப்பட்டதா ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. அதுல ரவி அவர்கிட்ட உங்களோட மகன்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்னோட மகன்களை முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமே வந்துட்டு என்னோட கஸ்டடியில எடுக்க போராடுவேன். என்னுடைய எதிர்காலமே என்னுடைய மகன்கள் ஆரவ் மற்றும் அயான் தான். அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள நான் எதுக்காகவும் விடவே மாட்டேன். விவாகரத்துக்காக பத்து வருஷம் என்ன இருபது வருஷம் கூட நான் போராடுவேன் கோர்ட்டுல, அதுக்கு நான் தயாரா இருக்கேன். என்னோட சந்தோஷமே என்னுடைய மகன்கள் தான். என்னுடைய மகனை வச்சு நான் படம் தயாரிக்கவும் திட்டமிட்டு இருக்கேன். அதுதான் என்னுடைய கனவும் கூட அப்படின்னு ரவி அவர் தெரிவிச்சிருக்காரு. aarthi அவங்க உங்களோட சமரசம் செய்ய விரும்புறாங்க, ஆனா நீங்க ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரவி அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து சமரசம் பண்ற எண்ணத்துல இருந்தா ஏன் வந்து எனக்கு காதலி இருக்கு அப்படி இப்படின்னு தேவையில்லாத செய்திகளை வந்து பரப்பணும். இந்த விவகாரத்துல கெனிசா அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, ஆனா தேவையில்லாம வந்து இவங்க அவங்களெல்லாம் இழுத்து நிறைய செய்திகளை பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணமாகவும் அவங்க இருக்காங்க. யாராலையும் என்ன எதுவுமே பண்ண முடியாது, இது எல்லாமே வதந்தி, நான் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு ரவி அவரு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மகன்களுக்காக நான் கோர்ட்டுல கண்டிப்பா போராடுவேன், நான் இறுதி வரைக்கும் வந்துட்டு போராடுவேன் அப்படிங்கிற மாதிரி உறுதியா அவரு சொல்லியிருக்காரு. மகன்களை என்னைக்குமே நான் விட்டு பிரிய மாட்டேன் அப்படிங்கறதுலயும் முடிவா இருக்காராம். ரவி அவருக்கு அடுத்தடுத்து படங்கள் வந்து இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கு. சொல்ல போனா இவரு ஒரு நல்ல நடிகரா பார்க்கணும் அப்படிங்கறதான் அவங்களுடைய அப்பாவோட ஆசையும் அண்ணனோட ஆசையும்னு சொல்லலாம். ஆனா திருமணத்துக்கு அப்புறமா ஒரு சில பிரச்சனைகள், இப்ப இந்த கொஞ்ச நாளா நிறையவே பிரச்சனைகள், அவருடைய கதை தேர்வுல நிறைய குழப்பங்கள் எல்லாம் இருந்து படங்கள் எல்லாம் நிறையவே தோல்வியாச்சு. இதை அவங்களுடைய குடும்பத்தால தாங்கிக்கவே முடியல. எதனால என்ன காரணம் அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் உண்மை எல்லாமே தெரிய வந்திருக்கு. அவரோட வாழ்க்கையிலேயே இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கிறது தெரிய வந்திருக்கு. அடுத்தடுத்து படங்கள் அவருக்கு ரொம்ப நல்லா கொடுக்கணும், நிறைய ஹிட் படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்து தனியொருவன் படம், மிருதன் டூ படம், இந்த படத்தையெல்லாம் வந்துட்டு அடுத்த பாகங்கள் எடுக்க இருக்காங்களாம். சோ அதுக்கான வேலைகள் எல்லாம் தீவிரமா பண்ண இருக்கிறதுனால வர வருடத்துல பாத்தீங்கன்னா ரவி அவருடைய படங்கள் பயங்கரமான ஹிட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த பிரதர் படம் கூட ரொம்பவே நல்லா இருக்கும். சிவா மனசுல சக்தி, பாஸ் என்கிற பாஸ்கரன் இந்த படத்தோட வரிசையில கண்டிப்பா இணையும் அப்படிங்கிற மாதிரி ரவி அவரே சொல்லியிருந்தாரு. சோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.